Hi viewers, welcome to Kanakaraj Real Estate. இன்றைக்கி 2 ஏக்கர் 10 சென்ட்டுங்க, கார்னர் ப்ராப்பர்ட்டிங்க. 800 அடி ரோடு பேஸுடன் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரியவெட்டி ஏரியா இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து 5 கிலோமீட்டர் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. பஸ் ரூட்லேயே இருக்குதுங்க. தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தான் வருங்க. தார் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்துருக்குங்க. 30 அடி ரோடு பேஸில் தெற்கு பார்த்துருக்குங்க. ரெண்டு சைடுமே ரோடுங்க. கார்னர் ப்ராப்பர்ட்டிங்க. 800 அடி ரோடு பேஸ் இருக்குங்க. அரை கிலோமீட்டர்லேயே பஸ் ஸ்டாப்பு, ஊர் எல்லாமே இருக்குதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபேக்ட்ரி பர்பஸ் எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. இந்த பூமியோட சைடில் இது 30 அடி ரோடுங்க. இந்த பூமிக்கு ஆப்போசிட்டில் சுற்றி மேலே பூரா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கியிருக்கிறாங்க. இதோட ரேட் ஏக்கரா 44 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க.